பாருங்க, ஆலாத்தி தட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்க விநாயகரை வந்து கும்பிட்டுட்டு வருவாங்க. அதை கும்பிட்றதுக்கு தான் வந்து அங்கே எல்லாரும் மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்க எல்லாம் போயிருக்காங்க. அங்கே வந்து தட்டோட தான் அவங்க வருவாங்க. விநாயகருக்கு மாலை போட்டிருக்காங்க.
ஏமா இல்லம்மா, பொண்ணுக்கு பொண்ணுக்கு அந்த மாலை கையில வச்சுக்க, மடிக்காத, கையில யார்ட்டையா கொடுத்துருமா. அப்படியே வா, மேல வேற போடு.
இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் பொண்ணு வீட்டு ஆளுங்க. இவங்கெல்லாம் வருஷத்தட்டோட காத்துட்ருக்காங்க. வருஷத்தட்டு கொடுக்கும்போது மாப்பிள்ளை வந்து கிஃப்ட்டு கொடுப்பாங்க. இதில் வந்து கணக்கு இருக்குது, ஒம்பது பதினொன்று இருபத்தொன்னுன்னு. அதுக்கேற்ற மாதிரி அஞ்சுலேருந்து கூட இருக்குது, மினிமம் நம்பர் அஞ்சு. இதில் பாய்ஸ் கூட எடுக்கலாம், குட்டி பசங்க கூட. அதனால் எல்லாரும் பாருங்கள், வித்தியாசமாக இருக்கா தட்டு எல்லாமே. என்ன இப்படி பிடிச்சிட்டு இருக்க தட்டை திருப்பிடி.
இருக்கு, இரு இரு இரு. ஆமா, நான் ராகினிட்ட இருந்து வாங்கினதுனால அப்படி.
ஆட்டாத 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 ஆட்டாத.
ஆ, பார் பார்.
வித்தியாசமா இருக்கா தட்டு. ஏய் ஆட்டாத ஆட்டாத, பொம்மை கவுந்துரும். நெல்லு நெல்லு நெல்லு, அப்படியே நெல்லு நெல்லு. ஏய் வாங்கடா, ஹாய்டா, தட்டு எடுங்கடா. இருப்ப எங்க? ஆ காமாட்சி
இந்த மாதிரி எடுக்கணுமா, அந்த பொம்மை மாதிரி எடுக்கணுமா?
பொம்மை வச்சுக்கிறாங்களா? வைக்கிறேன் வச்சுக்கோங்க, வைக்கிறேன்னா வச்சுக்கோங்க பொம்மைய. அடுத்து கடைசியா வந்து கல்யாண பொண்ணு வந்து பொம்மை தட்டை எடுப்பாங்க பாருங்க. திருப்பு திருப்பி காமி. ஆ வாங்க அண்ணா. ஓ அண்ணா வாங்க வாங்க அண்ணா, வாப்பா. நீனு உன் தட்டை யார்கிட்ட குடுத்துட்டு? பெரியமாட்ட குடுத்துட்டியா?
இல்ல இல்ல, நான் போ நேர்ல பொம்மை வாங்கிப்பேன்.